Adolf Hitler ஒரு சர்வாதிகாரியா இருந்தாலும் அவர் தொழில்நுட்ப ரீதியாகவும் நிறைய விஷயத்தை செஞ்சிருக்காரு. அவரோட பல தொலைநோக்கு திட்டத்துல உலகத்தோட பல இடத்தை இணைக்கிற பெரிய ரயில்வேயும் இருந்தது. அந்த திட்டப்படி அந்த ரயில்வே பல நாடுகள் வழியா போறதாவும் அதிக சொகுசு வசதிகள் உள்ளதாகவும் நவீன தொழில்நுட்பத்தோட இருக்கும். பிரிட்ஸ்பர்பேன் அப்படிங்கிற அந்த ரயில்வே திட்டத்தை பத்தி இப்போ தெளிவா பார்க்கலாம். இதுல நிறைய ஆச்சரியங்கள் இருக்கு. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணிருங்க. அடால்ஃப் ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் முடியாதது அப்படின்னு எதுவுமே இல்லை. அதனால தான் மற்ற யாரும் நினைச்சு கூட பார்க்காத பல விஷயத்தை ஹிட்லர் செயல்படுத்த முயற்சி செஞ்சாரு. ஹிட்லர் மொத்த உலகத்தையும் ஆள நினைச்சாரு. அதுக்கான ஒரு முக்கிய தேவை போக்குவரத்து. இதுக்காக உருவான பயங்கரமான திட்டம் தான் பிரிட்ஸ்பர்பேன். இதுக்கு பிராட்கேஜ் ரயில்வே அப்படின்னு அர்த்தம். இந்த திட்டத்தை பத்தி முதல்ல சொல்லும்போது உலகம் முழுக்க இருந்த பல நிபுணர்கள் இது கனவுல தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த திட்டப்படி பிரிட்ஸ்பர்பேன் ரயில்வே முதல்ல ஜெர்மனியோட பல பகுதிகளில் உருவாகும். அதுக்கப்புறமா கிழக்கு மேற்கா ரஷ்யாவில் ரோஸ்டோவ்ல இருந்து பாரிஸ் வரைக்கும் ஒரு பாதையை உருவாக்குவாங்க. அது நடுவுல இருக்க உக்ரைன்ல கியவ், போலந்துல கரக்கோவ், பெர்லின் இப்படி இன்னும் நிறைய இடத்தையும் இணைக்கும். வடக்கு தெற்குல ஹாம்பர்க்ல இருந்து இஸ்தான்புல் வரைக்கும் இன்னொரு பாதையை போடுவாங்க. அதுவும் நடுவுல இருக்க மற்ற நாடுகளையும் இணைக்கும். இது போக ரோமுக்கு மேட்ரிடுக்கெல்லாம் கூட தனித்தனி ரயில் பாதைகளை போடுவாங்க. இதையெல்லாம் முடிச்சிட்டு ரோஸ்டோவ்ல இருந்து இந்தியாவில் நியூ டெல்லி, அப்புறம் அங்கிருந்து விளாடிவோஸ்டோக் வரைக்கும் ரயில் பாதை அமைக்க திட்டம் போட்டிருந்தாங்களாம். ஆனால் லிஸ்ட்டு இதோட முடியல. திட்டப்படி விளாடிவோஸ்டோக்ல இருந்து கடல் வழியாவே அலாஸ்கா அப்புறம் கனடாவுக்கு போகவும் ஒரு பாதை இருந்தது. இது கூடவே போட்ட இன்னொரு திட்டம், அந்த ரயில் பாதை போற எல்லா இடமும் ஒன்று ஹிட்லர் கட்டுப்பாட்டில் இருக்கணும், இல்லைன்னா ஹிட்லருக்கு நட்பா இருக்கணும். இந்த பயங்கரமான திட்டத்தை செயல்படுத்த கண்டிப்பா சிறப்பான ட்ரெயின் தேவைப்படும். அதுக்காக மொத்தமா 41 வேற வேற டிசைனை ட்ரெயினுக்காக உருவாக்குனாங்க. அதுல சாதாரண நீராவி engine train, gas turbine, electric train, diesel hydraulic இப்படி பல வகை ட்ரெயின் இருந்தது. அதோட சக்தி 15,300ல இருந்து 24,700 ஹார்ஸ் பவர் வரைக்கும் பல அளவுல இருந்திருக்கு. அந்த 41 டிசைன்ல இருந்து கடைசியில எலக்ட்ரிக் ட்ரெயினையும் டீசல் ஹைட்ராலிக் ட்ரெயினையும் பயணிகளுக்காகவும் சரக்கு போக்குவரத்துக்கு அப்போ சாதாரணமா பயன்பாட்டில் இருந்த நீராவி ரயிலையும் பயன்படுத்தலான்னு முடிவு செஞ்சாங்க.
இதுல பேசஞ்சர் ட்ரெயின் ரொம்ப அதிநவீன தொழில்நுட்பத்தோட ஒவ்வொரு பெட்டியும் 42 மீட்டர் நீளம், 6 மீட்டர் அகலம், 7 மீட்டர் உயரம் அப்படின்னு டபுள் டெக்கர் ஸ்டைல்ல இருக்கணும்னு அதுக்கான டிசைனையும் ஏற்படுத்தினாங்க. இது கூடவே பயணிகள் ரொம்ப சொகுசா பயணம் செய்யணும், அதுதான் இந்த ட்ரெயினோட முக்கியமான சிறப்பம்சமா இருக்கணும்னு நினைச்சாங்க. அதனால பிளான் படி அந்த பேசஞ்சர் ட்ரெயின்ல பெரிய dining room, bar, lounges, observation deck, 196 சீட்டோட cinema theatre, முடி வெட்டணும் இல்ல ஷேவ் பண்ணணும்னா அதுக்கான barber shop, sauna, swimming pool இப்படி நிறைய ஆடம்பரமான சொகுசு வசதிகள் இருந்தது. இந்த மாதிரியான வசதிகள் இப்போ இருக்க ட்ரெயின்லயே இல்லை. அப்படின்னா 1940ல இந்த திட்டத்தை பத்தி சொல்லும்போது அது முடியாதுன்னு நிறைய பேர் சொன்னதுல ஆச்சரியம் இல்லை. அடுத்ததா சரக்கு ரயில் சாதாரண கடிதங்கள்ல ஆரம்பிச்சு போர்ல பயன்படுத்துற பயங்கரமான ஆயுதங்கள் வரைக்கும் பல வகை பொருளை கொண்டு போற மாதிரி இருந்தது. அதுல தேவைக்கு ஏத்த மாதிரி பெட்டிகளை சுலபமா மாத்திர வசதியும் இருக்கும். திட்டப்படி பயணிகள் ரயில் ஏறத்தாழ 500 மீட்டர் நீளம் இருக்கலாம். அதுல 2000லிருந்து 4000 பயணிகள் ஒரே நேரத்துல போக முடியும். அதுவும் எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்துல. இப்போ இதுல தான் ஒரு பிரச்சனை. இந்த வேகத்தை அடைய தண்டவாளமும் சிறப்பா இருக்கணும். தண்டவாளத்தை பொறுத்த வரைக்கும் கேஜ் சைஸ், அதாவது தண்டவாளத்தோட அகலம் ஒரு முக்கியமான விஷயம். அந்த காலத்துல சாதாரண ட்ரெயின் ட்ராக் 1435 மில்லிமீட்டர் அகலத்துல இருக்கும்போது இந்த பிரிட்ஸ்பர் பேண்ட்ல முதல்ல 4000 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி அப்புறமா அதை 3000 மில்லிமீட்டர் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அதாவது அந்த தண்டவாளம் 3 மீட்டர் அகலத்துல ரொம்பவே பெருசா இருக்கும். இதை பொதுவா திக் ரயில்வே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பெரிய தண்டவாளத்தை நல்லா தாங்கி பிடிக்க அதுல பயன்படுத்துற எல்லா பொருளுமே பெருசாவும் வலிமையாவும் இருக்கும். அந்த ட்ராக்கை இவ்வளோ அகலமா போட முக்கியமான ஒரு காரணம், சாதாரணமா அப்போ பயன்பாட்டில் இருந்த 1435 மில்லிமீட்டர் இல்ல 1.4 மீட்டர் கேஜ் சிஸ்டம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு ஹிட்லர் நினைச்சிருக்காரு. இந்த 1.4 மீட்டர் கேஜை முதல்ல பிரிட்டன்ல ஜார்ஜ் ஸ்டீஃபன்சன் தான் 1825ல அறிமுகம் செஞ்சாரு. பொதுவா ஸ்டீஃபன்சன் கேஜ் அப்படிங்கிற இந்த அளவை தான் உலகம் முழுக்க நிறைய நாட்டுல பயன்படுத்தினாங்க. ஆனா ஹிட்லர் இந்த அளவு ரொம்ப கம்மி, அது பெரிய அளவா இருந்தாதான் பெரிய பெரிய ட்ரெயின் மூலமா ஒரே நேரத்துல நிறைய பொருள் இல்லைன்னா அளவுல பெரிய பொருளை கொண்டு போக முடியும்னு நினைச்சிருக்காரு. குறிப்பா ராணுவ ஆயுதங்களை கொண்டு போக.
இந்த பயங்கரமான ரயில்வேக்கான பிளானை தயாரிச்சு முடிச்சுட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுல சில பிரச்சனை இருந்தது. இந்த பெரிய ரயில்வேயை பிளான் பண்ணுனதுல முக்கியமான நபர் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் ஃப்ரிட்ஸ் டோட். இவரு நாசி படையிலிருந்து அதுக்கு முன்னாடியே வேற சில பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டை முடிச்சிருக்காரு. இவரும் ஹிட்லரும் தான் அதிக அகலமான ட்ரெயின் ட்ராக் கண்டிப்பா வேணும்னு சொன்னாங்க. சொல்லப்போனா சகுனி பட ரஜினி கமல் மாதிரி இந்த ரெண்டு பேரோட வேவ் லென்த்தும் ஒத்து போச்சு. ஆனா ஜெர்மனிலையும் சரி மற்ற நாடுகள்லையும் சரி நிறைய ரயில்வே எக்ஸ்பர்ட்ஸ் இந்த மாதிரி இவ்வளோ பெருசா புது அளவுல ரயில்வே ட்ராக்கை போடுறதுல பெருசா பயனில்லை. இதுல போற ட்ரெயினை வேற ட்ராக்ல ஓட்ட முடியாது. அதே மாதிரி இந்த ட்ராக்லையும் வேற ட்ரெயினை விட முடியாது. இதனால பிரச்சனை தான் வரும்னு சொன்னாங்க. கூடவே வேற சில யோசனையும் கொடுத்தாங்க. ஆனா ஹிட்லர் இது எதையுமே கண்டுக்கல. அவரோட திட்டத்தை செயல்படுத்தணும்னு தான் நினைச்சிருக்காரு. ஏன்னா அவரோட நம்பிக்கைப்படி எப்படியும் மொத்த ஐரோப்பாவும் மற்ற உலக நாடுகளும் அவர் கட்டுப்பாட்டுக்கு தான் வரப்போகுது. அதனால தான் இரண்டாம் உலகப் போருக்கு நடுவுல கூட 100 அதிகாரிகள், 80 என்ஜினியர், சில நூறு பணியாளர்கள் இவங்க எல்லாரையும் வச்சு திட்டத்தை செயல்படுத்த தேவையான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்பவும் ஏன் இந்த திட்டம் முழுமையடையல? ஹிட்லர் முதல்ல கிரேட்டர் ஜெர்மனி அப்படிங்கிற திட்டத்தோட நிறைய ஐரோப்பிய நாடுகளை தன்னோட நாசிப்படை மூலமா அவரோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தாரு. அதுல ஹிட்லரோட படை 1938 ஆஸ்திரியாவையும் 1939 போலந்தையும் தாக்குனதுல தான் இரண்டாம் உலக போரே ஆரம்பிச்சுது. ஹிட்லர் போரை பத்தி கவலைப்படல. ஆனா உலக போரோட பயங்கரத்தன்மை அவரோட அந்த திட்டத்தை செயல்படுத்த விடல. சொல்ல போனா அவரோட நிறைய திட்டத்தை இருந்தாலுமே கூட ஹிட்லர் எப்படியாவது இந்த திட்டத்தை செயல்படுத்த பல வழியில முயற்சி செஞ்சாரு. அப்போதான் திட்டத்துல இன்னொரு பெரிய இடி விழுந்தது. இந்த பிரிட்ஸ்பர் பேண்ட் திட்டத்துல அதிக ஆர்வம் காட்டின திட்டத்தோட முக்கியமான நபர் ஃப்ரிட்ஸ் டோட் 1942 நடந்த ஒரு பிளேன் கிராஷ்ல இறந்துட்டாரு. இந்த சம்பவத்துல வேற ஒரு மர்மமும் இருக்கு. அது என்னன்னா, ஃப்ரிட்ஸ் ஹிட்லர் கிட்ட தொடர்ந்து மாஸ்கோ மேல போர் நடத்தினா ஜெர்மனியோட பொருளாதாரம் ரொம்ப மோசமா போயிடும். அதனால மாஸ்கோல போரை நிறுத்திட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தலான்னு சொன்னாராம். கான்ஸ்பிரசி தியரிஸ்டோட நம்பிக்கைப்படி ஃப்ரிட்ஸ் ஹிட்லருக்கு துரோகம் பண்ணிட்டு ரஷ்யா கூட கை கோத்துட்டாராம். அதனால ஹிட்லர் தான் பிளேன் கிராஷ் மாதிரி ஒரு செட்டப்ல ஃப்ரிட்ஸை கொன்னுட்டாராம்.
கான்ஸ்பிரசி தியரிஸ்ட்ஸ் இதுக்கு ஆதாரமா சொல்றது, ஃப்ரிட்ஸுக்கு அப்புறமா அவரோட இடத்துக்கு வந்த ஆல்பர்ட் ஸ்பியர் கூட ஃப்ரிட்ஸ் போன அதே பிளேன்ல தான் போறதா இருந்துதான். ஆனா கடைசி நேரத்துல ஹிட்லர் சொல்லி அவர் அந்த பிளேன்ல போகலையாம். அதுவும் இல்லாம ரொம்ப முக்கியமான நபரா இருந்த ஃப்ரிட்ஸ் இறந்து போன அந்த பிளேன் ஆக்சிடென்ட்டை பத்தி பெருசா எந்த விசாரணையும் சோதனையும் செய்யாமையே அந்த பிளேன் கிராஷ் தாக்குதல் இல்ல நாச வேலை மாதிரி தெரியல, அதனால விசாரணை தேவைப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. இது உண்மையாவே ஹிட்லரோட பிளானா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் சிலரோட கருத்துப்படி ஹிட்லர் ரஷ்யாவோட டிரான்ஸ் சைபீரியா ரயில்வேயை பத்தி கேள்விப்பட்டு அதை ஆக்கிரமிக்கணும்னு நினைச்சாராம். இந்த எண்ணத்துல தான் சோவியத் யூனியனோட மோதி இருக்காரு. ஆனா இதுதான் நாசிப்படையோட முடிவு ஆரம்பிச்ச சமயம். இதுக்கப்புறமா நாசிப்படையால எந்த பெரிய வெற்றியையும் அடைய முடியல. நாசிப்படையும் இல்லாம போயிடுச்சு, ஹிட்லரும் போய் சேர்ந்துட்டாரு. அதனால அவரோட உலகம் முழுக்க ட்ரெயின் விடுற அந்த கனவு திட்டமும் நிறைவேறல. இந்த பயங்கரமான ரயில்வே திட்டத்தை பத்தி உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.